மணிரத்னம் மட்டும் இல்லனா இவங்கெல்லாம் ஹீரோவே ஆயிருக்க மாட்டாங்க. காஃபி கொடுத்துட்டு இருந்தவர் இன்னைக்கு டாப் ஹீரோவா மாறி இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது A R Rahman. A R Rahman அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஆஸ்கர் நாயகன் அப்படின்னு தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் அவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் முதல் முதலா தமிழ் சினிமாவுல மணிரத்னம் இயக்கிய ரோஜா படத்துல தான் அறிமுகமே ஆகுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான ரோஜா படத்துல மணிரத்னம் தான் ஏ ஆர் ரஹ்மானை நம்பி அந்த பட வாய்ப்பை கொடுத்தாரு. ஏ ஆர் ரஹ்மானும் அந்த நம்பிக்கையை ஏமாத்தாம காப்பாத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்ப அவரோட புகழ் உச்சத்துல இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே அதுதான். அது மட்டும் இல்ல, ரோஜா படத்துல இடம்பெற்ற எல்லா பாடலுமே அந்த டைம்ல மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆனது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாதவன். சாக்லேட் பாயா ரசிகைகளோட மனசை கொள்ளையடிச்ச மாதவன் இன்னைக்கு வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா தான் இருக்காரு. மாதவன் அப்படின்னு சொன்னாலே நிறைய பெண்களுக்கு அந்த டைம்ல வெக்கம் வரும். அந்த அளவுக்கு அவரை கொண்டாடிட்டு இருந்தாங்க. முதல் முதலா தமிழ் சினிமாவுல ரெண்டாயிரம் ஆண்டுல மணிரத்னம் இயக்கிய அலைபாயுதே அப்படின்ற படத்துல ஹீரோவா நடிச்சதின் மூலமா தான் ஒரு மிகப்பெரிய ஸ்டாராவே மாறுறாரு. இந்த படத்துக்கு கிடைச்ச வெற்றியை தொடர்ந்து தான் கௌதம் மேனன் இயக்கிய மின்னலே, அதுக்கப்புறமா டும் டும் டும், கன்னத்தில் முத்தமிட்டால், ரன், இந்த மாதிரி அடுத்தடுத்த வெற்றி படங்கள் இவருக்கு வரிசையா கிடைச்சிச்சு. என்னதான் இவர் ஒரு சில படங்கள்லயே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலோ, மொத்த பெண்களும் மேடி மேடி அப்படின்னு உயிரை விடுற அளவுக்கு ரசிகைகளை சம்பாதிச்சிருந்தாலோ, இவரை அறிமுகப்படுத்திய பெருமை என்னைக்குமே மணிரத்னம்க்கு தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரவிந்த் சுவாமி. தமிழ்நாட்டு பெண்கள் அரவிந்த் சுவாமி மாதிரி புருஷன் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு மிக முக்கிய காரணமே மணிரத்னம் தான். மணிரத்னத்தோட தளபதி படத்தின் மூலமா தான் அரவிந்த் சுவாமி சினிமாக்குள்ளேயே அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா ஹீரோவா அறிமுகமானதோ மணிரத்னத்தோட ரோஜா படத்துல தான். அந்த அளவுக்கு அரவிந்த் சுவாமி மேல மணிரத்னம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாரு. ரோஜா படத்துக்கு அப்புறமா ரொம்ப சீக்கிரமாவே ரசிகர்களோட கவனத்தை பெற்ற அரவிந்த் சுவாமி விரல் விட்டு எண்ணக்கூடிய படங்கள்ல மட்டுமே நடிச்சிருந்தாலோ அவர் நடிச்ச படங்கள் எல்லாமே அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிச்சு. அதுலயே இவர் நடிச்ச ரோஜா மற்றும் பம்பாய் படம் ஸ்டேட் மற்றும் நேஷனல் அவார்ட்ஸை சும்மா வாங்கி குவிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மதுபாலா. இவங்க மலையாளத்துல முதல் முதல்ல அறிமுகமாகி இருந்தாலும் அதுக்கப்புறமா கே பாலச்சந்தரோட அழகன் அப்படின்ற படத்துல தமிழ் சினிமால என்ட்ரி கொடுக்கறாங்க. இருந்தாலும் மணிரத்னம் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான ரோஜா படத்துல ஹீரோயினா நடிச்சதுக்கு அப்புறமா தான் இவங்களோட மார்க்கெட் சும்மா தாறுமாறா ஏறிச்சு. அதுக்கப்புறமா தமிழ்ல மட்டும் இல்ல, ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு நிறைய மொழி படங்கள்லயும் இவங்க ஒரு கலக்கு கலக்கிட்டு இருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நிரோஷா. கருப்பழகியா தமிழ் சினிமாவுல எயிட்டிஸ் காலகட்டத்துல ரவுண்டு கட்டிட்டு இருந்தவங்க தான் நிரோஷா. தன்னோட சினிமா பயணத்தை மணிரத்னம் இயக்கத்துல வெளியான அக்னி நட்சத்திரம் அப்படின்ற படத்தின் மூலமா தான் ஆரம்பிச்சாங்க. இந்த படத்துல பிரபு, கார்த்திக் இவங்க ரெண்டு பேருமே எதிரும் புதிருமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இவங்க கூட நிரோஷாவும் சேர்ந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில ஒரு பாப்புலரான ஸ்டாரா மாறினாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு வரிசையா டாப் ஹீரோக்களோட படங்கள்ல அடுத்தடுத்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் மணிரத்னம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தார்த். தமிழ் சினிமாவுல ஹீரோவா கலக்கிய சித்தார்த் முதல் முதலா மணிரத்னம் கேட்டதான் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காரு. அதன் மூலமா தான் அவரோட சினிமா கேரியரே ஆரம்பிச்சிருக்கு.
மணிரத்னம் இயக்கத்துல வெளியான கன்னத்தில் முத்தமிட்டாய் படத்துல பஸ்ல போகக்கூடிய ஒரு பேசஞ்சரா ஒரு சின்ன கேரக்டர்ல சித்தார்த் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல இவரை பார்த்த டைரக்டர் சங்கர் தான் அதுக்கப்புறம் பாய்ஸ் படத்துல இவரை முன்னா அப்படின்ற ஹீரோ கேரக்டருக்கு இந்த பையன் கரெக்டா இருப்பா அப்படின்னு சூஸ் பண்ணிருக்காரு. இப்படி மணிரத்னம் அவர்கள் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்துகிட்டு தான் இப்போ மிகப்பெரிய ஹீரோவா இவர் மாறி இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்தி. இப்ப மணிரத்னம் இயக்கிய வரலாற்று காவியமான பொன்னியின் செல்வன் படத்துல வந்தியத்தேவன் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சதின் மூலமா கார்த்தியோட புகழ் கொஞ்சம் ஏறிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த கேரக்டர்ல நடிக்கணும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பல வருஷமா கனவு கண்டுட்டு இருந்தாரு. ஆனா கார்த்தி மணிரத்னம் உதவியோட அதை நடிச்சே முடிச்சிட்டாரு. மணிரத்னத்தோட ஆயுத எழுத்து அப்படின்ற படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்தவர் தான் கார்த்தி. அதுக்கப்புறமா தான் அமீரோட பருத்தி வீரன் படத்துல ஹீரோவா நடிக்கிறதுக்கான வாய்ப்பே இவருக்கு கிடைச்சிச்சு. சோ இந்த எல்லா கிரெடிட்டுமே கண்டிப்பா மணிரத்னம் அவர்களையே சாரும்னு சொல்லலாம்.